அண்ணா black card boys Krishnamurthy, black card boys தனி 100.
பிளாக் கார்டு பாய்ஸ் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக 100. இந்த 50 ரூபா யார் கொடுத்தா?
பிளாக் கார்டு பாய்ஸ் 100,
பிளாக் கார்டு பாய்ஸ் 100, கிருஷ்ணமூர்த்தி
50, 500.
50 ரூபா தான் 500. இந்த 50 ரூபா வச்சு நான் ஒரு வருஷத்துக்கு வாழ.
Black card boys.
நீ மூடுப்பா வேண்டாமேனே. அம்பளி பழத்தை பெருமைப்படுத்திய அன்பு உள்ளத்துக்கு நன்றி நன்றி. தாய்மார் உள்ள கிருனே இருக்கையில எதத்தா
ரொம்ப பெருமையா இருக்கு.
இல்லை எத்தனை பேர் புருஷனுக்கு சோறு ஓடாமல் வந்தியோ, அதுக்கு நினப்பு பூரா இங்கே தான் இருக்குங்க. வீடு பூட்டி கிடக்கே, பிரிட்ஜில் சட்னி அரைச்சி வச்சோமே கெட்டு போயிருமா. நான் எங்கள் அத்தை வீட்டுக்கு விருந்தாடி போனேன். எல்லாரும் கேளுங்கத்தா. போன உடனே நாட்டுக்கோழி நாட கருப்புசாமி பாட்டு ஓகே வர்றேன், இப்போ பாருங்க பாரு. குறையில் நிற்கிது இரு. அவர் பிளாக் கார்டு பாய்ஸ் அவங்க தான் காசு கொடுக்குறாங்க ப்ரோ, அவங்க ஒன்றும் தப்பாக பேசலை. சாமி பாட்டு இப்போ பாடுறேன் பாரு, சாமி பாட்டு எக்கோ வை. Hello hello hello. செய்யாமங்களம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா, ஐயனாரு தத்துரமா இருக்கிறார் ஐயா. செய்யாமங்கலம் மக்களை எல்லாம் காக்கிறார் ஐயா. செய்யாமங்கலம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா, ஐயனாரு தத்துரமா இருக்கிறார் ஐயா, ஐயனாரு தத்துரமா இருக்கிறார் ஐயா. சாமி அப்புறம் இறக்குவேன். அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு ஐயா,
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு உரையாதையா, பூங்குழலி அவ்வேந்தானையா, பெண் தெய்வம் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாள் ஐயா, பூங்குழலி மக்களை எல்லாம் காக்கிறாள் ஐயா. செய்யாமங்கலம் கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் துடியான தெய்வம் தான் ஐயா. செய்யாமங்கலம் தத்துரமா இருக்குவாரையா, சாமி எல்லாம் தத்துரமா இருக்குவாரையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைதான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. 18 படிகாரம்மா, 18ஆம் படியா செய்யாமங்கல கிராமத்துக்கு 18 படிய விட்டு ஐயனாரையும் பூங்குழலி தங்கச்சியும் பார்க்கத்தான வந்துட்டானையா. செய்யாமங்கலம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா, பொல்லாத ஐயனார் ஐயா, ஐயனாரு தத்துரமா இருக்கிறாள் ஐயா, முனியனோ கண்ணதிர காக்குறான் ஐயா, பூங்குழி அம்மா தத்துரமா இருக்குவார் ஐயா. வேற என்ன சாங் பாடணும்? பாடுறேன், விடவே மாட்டேன். எக்கோய். Hello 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 hello. 6 அடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வாராரு தேவரையா வாராரு, தெய்வீக திருமகனார் வாராரு, எங்கள் செய்யாமல கிராமத்துக்கு வாராரு. 6 அடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வாராரு தேவரையா வாராரு, வீரன் தேவரையா வாராரு, எங்கள் மாவீரன் தேவரையா வாராரு. 6 அடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அனல் பறக்க ஆவேசமா வாராரு, தெய்வீக திருமகனார் வாராரு, எங்கள் தேசிய தலைவர் தான் வாராரு.
எங்கள் தெய்வீக திருமகனா வராரே.
சிங்கம் போல நட நடந்து சீறிக்கிட்டு வாராரு,
சிங்கம் போல நட நடந்து சீறிக்கிட்டு வராரே.
சிங்கம் போல நட நடந்து சீறிக்கிட்டு வாராரு, சித்த தேவரையா வாராரு, எங்கள் தெய்வீக திருமகனார் வாராரு. 6 அடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அனப்பறக்க ஆவேசமா வாராரு, சித்தர் தேவரையா வாராரு, எங்க செல்வமாக தேவரையா வாராரு.
முருகன் மறுவுருவம் சீறிக்கிட்டு வராரு.
முருகன் மறு உருவம் சீறிக்கிட்டு வராரு.
முருகன் நம்ம தமிழ் கடவுள் முருகன் சித்தராக மாறிக்கிட்டு வராரு. வீரன் தேவரையா வராரு. எங்கள் மாவீரன் தேவரையா வராரு. 6 அடி உயரத்தில அருவா
அருவா உருவத்திலே
அருவரக ஆவேசமா வராரு.
தேவரையா வாராரு.
தெய்வீக திருமகன் தான் வாராரு. எங்கள் சித்தர் தேவர் மகன் வாராரு. எங்கள் சித்தர் தேவர் மகன் வாராரு. ஏன்னா இந்த நாடகத்தில் நீங்க யாருமே என்னை சொல்ல முடியாது. நீ உள்ள போயிட்டு வள்ளியை வர சொல்லு, நாரதரை வர சொல்லுன்னா நோ கிடையாது. பொழுதன்னைக்கு நான் தான் வருவேன். டவுன் பஸ் கண்டக்டர் மாதிரி டிக்கெட் எடுத்தாச்சா டிக்கெட் எடுத்தாச்சான்னு போயிட்டு வருவேன். அடுத்து 2 பொம்பளை பிள்ளைய வரும், அது எவன் முன்னாடின்னு தெரியல, உள்ள கிடக்கு. அதுக்கப்புறம் ஒரு சூத்து ஊற்றி வருவேன் மருதுமணி. இன்னொருத்தர் வருவேன் என் தம்பி கார்த்திக் ராஜா, டெல்லி எச்சப் மாதிரி இருப்பேன். அதெல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது, நாங்கள் தான் வந்துக்கிட்டே இருப்போம். அதுக்கு மேலே வா இன்னொரு ஆளை வர சொல்லணும்னா எங்கள் வேன் டிரைவர் வருவார். இருந்தால் தூங்கிக்கிட்டு காது கண்ணு புதுங்கலருக்கு வருவேன். அதனால நீங்கள் அமைதியாக நாடகத்தை பார்க்கணும். நேற்று நடந்த நாடகம் வள்ளி திருமணம். இது வந்து கதம்பம் காமிக்ஸ். கதம்பம் காமிக்ஸ்னா என்னை பார்த்தா ஆத்தா அந்த கிழவி பாட்டி மாதிரிலாம் நினப்பிய. கதம்பம் காமிக்ஸ்ன்றாங்க, ஒரு 3000 முழத்தை கட்டி விற்பாங்க நினப்பிய. கிடையாது. கதம்பம் என்பது இதில் பாட்டு இருக்கும், நடனம் இருக்கும், நகைச்சுவை இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் 3:30 மணிக்கு மேலே நாங்கள் இருக்க மட்டும் வீட்டுக்கு போயிடுவோம். சரிதானே?
சூப்பர்ண்ணே.
என்ன சூப்பர்னே? டேய், நான் காசு கொடுத்தா தாண்டா உன் மகளுக்கு கவுன் வாங்க முடியும்.
ஆமாண்ணே, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னே.
முத திங்கிறத குறை. உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்து மறு வீடு கூப்பிட்டாங்கன்னா அப்படி இருக்கும்டா. ஒரு சுப்பா அரிசி சோத்தை திண்டு விட்டு லைட்டாக 2 கூடி உடுங்க தின்னுக்கிட்டே போயிருக்கும்னு இருக்கேன் புதுக்கோட்டையில்.
அதுவே பத்தலைண்ணே.
சாப்பாடு என்பது என்ன? சாப்பாடு வந்து லவ் லவ்னு தெரியக்கூடாது. உணவு என்பது கட்டுப்பாடு வேணும்.
அள்ளி அள்ளி. ம்.
உங்க அத்தனை பேர்த்துக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். இன்னைக்கு நாடகம் பார்க்க வர்றீங்க, சிரிக்கிறீங்க. இரு ஒருமான மருத்துவ குணம் கொண்டது சிரிப்பு. இது ஒரு விதமான மருத்துவம் கொண்டது சிரிப்பு. அங்கிட்டு போய் 2ஆம் நம்பர் ரூம்ல உட்காரு, உட்காரு, உட்காந்து சிரிக்கணும். வாய் விட்டு சிரிக்கணும். நல்லா கக்க கக்கன்னு சிரிக்கணும். சிரிக்க தம்பி செகுல சேர்த்து அரைஞ்சூரு சிரிப்பு மயிராது. என்ன சிரிக்கிற? அடி குழாயில ரிப்பேர் ஆனது மாதிரி கக்க கக்க கக்கன்னு என்ன சிரிக்கிற? ஏய் பயங்கரமா இருக்கடா. கல்யாண சமையல் சாதம் காய்கறிகள் சூப்பர் சூப்பர். ஏன்னா நல்லா சிரிக்கணும். இது ஒரு நோயை விட்டு நல்லா நீங்க எல்லாம் நல்லா 100 ஆண்டு காலம் இந்த ஐயனாருடைய பூங்குழலி ஆத்தாவோட அருள் பெற்று நீங்க எல்லாம் நோய் நொடி இல்லாம 100 ஆண்டு காலம் வாழணும். வருஷம் பூரா இந்த திருவிழா நடக்கணும். இந்த பிளாக் கார்ட் பாய்ஸ் வருஷம் ஃபுல்லா நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது. ஒரே மாதிரி பிளாக் வேட்டியும் வெள்ளை சட்டையும் போட்டுக்கங்க. அதுதான் உங்களுக்கு கெத்து. Black card boys. ஏ அவங்களுக்கு ஒரு பாட்டு பாடுவோம்டா.
ஆமா, அவளுக்கு ஒரு பாட்டு இருக்குல்ல. ஹலோ, இப்ப பாரு எக்கோ வை. நான் சாதாரண ஆள் கிடையாது, எந்த நேரத்திலையும் பாட்டு எடுப்பேன். பாட்டு எடுப்பேன். பிளாக்கார்டு பாய்ஸ் இதுதாம்மா.
Jack, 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 Jack,
செய்யாமங்கலம் இருக்குது சொந்த ஊருமா.
Jack, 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 Jack.
பிளாக்கார்டு பாய்ஸ் நூறாண்டு வாழ்க. பிளாக்கார்டு பாய்ஸ் பல்லாண்டு வாழ்க. பிளாக்கார்டு பாய்ஸ் தாமா, அதுக்கு பிளாக்கார்டு பாய்ஸ் இதுதாமா.
Jack, Jack, Jack,
செய்யாமங்கலம் பிறந்தது சொந்த ஊருமா.
Jack, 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 Jack.
எங்க பிளாக்கார்டு பாய்ஸ் சூப்பர் சூப்பர். பிளாக்கார்டு பாய்ஸ் வாழ்க வளமுடன்.
அடுத்த வரி போடணும்.